எங்கள் வீட்டுக்காரங்க மேடம் இந்த குழந்தை அவங்களுக்கு பிறக்கவே இல்லைன்னு சொல்லி ரொம்ப பிரச்சனை பண்ணுறாங்க மேடம்.
உங்களுக்கு அரேஞ்ச் மேரேஜா லவ் மேரேஜா?
இது லவ்வும் இல்லை, அரேஞ்ச் மேரேஜும் இல்லைங்க மேடம். ஒரு வாரம் பழக்கத்தில் நான் போயிட்டேன் அவங்க கூட.
அது என்னது? ஒரு வார பழக்கத்துல எப்படி பழக்கம்?
ஒரு வாரம் நான் கடையில் வேலை செஞ்சுட்டு இருந்தேங்க மேடம். உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு ஒரு வாரம் ரெஸ்ட் எடுத்துட்டு வா ஜூலின்னு சொல்லி கடையில் சொன்னாங்க. அப்போ நாங்கள் வீட்டில் இருந்தேன். எங்கள் அம்மா எங்களுக்கு 2 ஏக்கர் விவசாயம் இருக்குன்னு வச்சுங்களேன், அங்கே கொல்லிக்கு போயிடுவாங்க. நான் வீட்டில் இருக்கக்குள்ளே எனக்கு வேறு இடத்துல ஆல்ரெடி அம்மா மேரேஜ் பண்ணுறதுக்கு மாப்பிள்ளை வீடு எல்லாம் வந்து பார்த்துட்டு போயிட்டாங்க.
அப்ப என்ன வயசு உங்களுக்கு?
25ங்க மேம். நாங்கள் வீட்டில் நான் இருக்கக்குள்ளே எங்கள் வீட்டிலேருந்து 3வது வீடு தாங்க மேம் எங்கள் வீட்டாரங்களுடைய அக்கா வீடு. அவங்க அடிக்கடிக்கு வந்து எங்கள் வீட்டில் பேசுவாங்க மேடம். இது மாதிரி என் தம்பி வெளிநாட்டிலேருந்து வந்திருக்கான், உனக்கு அப்பா இல்லாத கஷ்டம் தெரியாது, பார்த்துக்கோன் பாப்பா, உனக்கு எந்த கெட்ட பழக்கமும் இல்லை, கடன் எதுவும் இல்லை, இப்போ தான் வெளிநாட்டிலேருந்து வந்திருக்கான், அவனை மேரேஜ் பண்ணிக்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இது மாதிரி எனக்கு வேறு இடத்துல மாப்பிள்ளை பார்த்து வச்சுருக்காங்கல்ல அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன். நாங்கள் அம்மாட்ட பேசி பார்க்குறோம், அம்மாலாம் ஒத்துக்கிட்டா நீ கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு. சரி அம்மா ஒத்துக்கிட்டா நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு.
அவரை பார்க்க கூட இல்லை.
எங்கள் கிறிஸ்டின் இதில் வந்து சர்ச்சில் பாட்டு கிளாஸ் பாடுவாங்களா, நான் அந்த கொயர் கிளாஸில் இருந்தாங்க மேம். நான் கிறிஸ்மஸ்க்கு இந்த பாட்டு பாடுற டைமில் அங்கேயும் போயிட்டு வருவேன். அப்போ ஒரே டைம் அவங்க அக்கா வீட்டில் அவங்க வெளியே நின்றுட்டுருக்குள்ள நான் பார்த்தேங்க மேம்.